முத்தாரம்மா அப்படியே முத்தாரம்மாளுக்கு பார்வதி அம்மா அலங்காரம் செய்கிறார்.
முத்தாரம்மா. ஆமா, அலங்காரம் செய்கிறார்.
அவ கண்ணுக்கு தான் மைதீட்டி என் கட்டழகி பார்வதியா அவ கருவளவி சொந்தக்காரி எம்மை இளையாயிரம் பொன் பெருமா அவ இந்திரவரண பட்டம் கட்டி எம்ம பதினாயிரம் பொன் பெருமா அவ பச்சை வர்ண பட்டம் கட்டி இந்த பார்வதியா அலங்கரிக்கா.
ஏ யா ஏ ஆ ஏ ஆ ஏ
எம் பெரிய முத்தார் அம்மாளுக்கு எம்ம காண்டவர் மணங்கவர் அவ காசி ரத்ன மாலை போட்டு அங்க நின்றவர் மணங்கவர் மணங்கவரோ.
அரோ ஏ அவரோ மணங்கவரோ
அவன் நீலரத்தின மாலை போட்டா மாலை போட்டா
போட்டா நின்றவரே மணங்கவரோ மணங்கவரோ
அப்படியே நம்ம நின்றவரின் மணங்கவரோ.
நீலவரண மாலை போட்டா.
எம்ம பார்க்க பதினாயிரங்கள் அந்த பார்வதி அலங்கரிக்கா.
ஏ
என் பரமன் தேவி பார்வதியா என் பெரிய முத்தார் அம்மாளையோ அவ கைக்கு கங்கணம்மா என் கட்டழகி முத்தாருக்கு அவன் நெத்தியில செந்தூரம்மா அவளுக்கு மூக்குத்தி என் பிள்ளாக்கா என் பெரிய முத்தார் அம்மாளுக்கு அவளுக்கு இடுப்பில் ஒரு ஒட்டியானோ என் எம்மாவே முத்தாரம்மா அவ ஒட்டியானந்தனை மாட்டி என் உசந்தது ஒரு முத்தாருக்கு அவ காலுக்கு தான் கொலுசுகளா கொலுசுகளா கட்டழகி முத்தாருக்கு நல்ல கொலுசுகளா.
ஆ யா ஓ மா அம்மா ஆளுக்கு ஆனோ அடியே ஆ
அப்படி அலங்கரிக்கணும்.
ஆமா, எப்படி அலங்கரிக்கா?
எப்படி அலங்கரிக்க? நான் இவ்வளவு நேரம் பாட்டா படிச்சோம்ல, நீ ஒரு ரெண்டு வார்த்தையில வசனமா சொல்லு பாப்பாங்க.
ஆமா, இவ்வளவு நேரம் படிச்சதை ரெண்டே வார்த்தையில சொல்லணுமோ?
ஆமா, யாருக்குமா மேக்கப் போட்டாலும் அலங்காரம் செய்கின்றார்.
மேக்கப்பு போட்டா யாருக்கு? முத்தாரம்மாளுக்கு. அலங்காரம் செஞ்சா முடிஞ்சு போச்சா?
பதினாறு முழம் கூந்தல், எத்தனை முழம்?
அடே அப்பா, பதினாறு முழம்.
என் கைக்கு பதினாறு, உன் கைக்கு இல்ல.
ஆமா, என் கைக்கு இல்லையா?
ஆமா, பதினாறு முழ கூந்தலை எடுத்தா
ஆமா, இப்ப இப்பவும் தான் பதினாறு முழம் கூந்தல் இருக்க.
எங்க கடையில இருக்கு,
கோயில் வாசல்ல போய் பாரு, இவ்வளவு இவ்வளவு நீளம் தொங்க போட்டிருப்பாங்க.
அதெல்லாம் தசராவுக்கு வேஷம் போடுறதுக்கு.
ஆமா, ஆனா எங்க இருக்கும்?
ஆனா அதுலயும் பதினாறு முழம் எங்கம்மா இருக்கும்? இருக்காதுல்ல.
இருக்காத இருக்காத.
பதினாறு முழ கூந்தலை எடுத்தா
பதினாறு முழ கூந்தலை எடுத்தாள்.
நேர் வகுடு எடுத்தா
அதுதான் இப்போ ரொம்ப கஷ்டம்.
என்னம்மா?
யாராவது இப்ப நேர்வகுடு சாயந்தரமா எடுத்திருக்காங்க, இப்ப சைடுல எடுத்திருக்காங்க.
ஆமா, சாயந்தரமா வகுடு எடுத்த மாதிரியா இருக்கு.
அது மாடல் யா பேசன்.
என்னம்மா வேண்டாம் வெறுப்புக்கு தலையை சீக்கிட்டு வந்து உட்கார்ந்த மாதிரி இருக்கு.
எத்தனைதான் பெண்கள் எவ்வளவுதான் மாடலா தலை பண்ணினாலும்
அது என்னம்மா இங்க ஒரு போக்கு போயிருக்கு, அங்க ஒரு போக்கு போயிருக்கு.
நீ அதை சொல்லாத, ஆத்துக்காரரு பார்த்துக்கிட்டு இருக்காரு.
பார்த்தா என்ன உண்மையை தானே சொல்லுத.
அப்புறம் அடுத்த
அது பேனு போவதுக்கு வழி போட்டிருக்காங்க.
அப்படி அது யாருக்கவே ஏகப்பட்டது கிடக்கு.
பேண்டு போவதுக்கு வழியா?
ஆனால் பதினாறு முழ கூந்தலும் நிலக்கண்ணாடி முன்னாடி உட்கார்ந்தா நேர் வகுடு எடுத்தா.
ஆமா, அதுவும் அந்த நீ சொல்ல சிரிக்காதல.
சொல்லுமா, சொல்லு சொல்லு.
சொல்ல மாட்டேன்.
ஆனால் நேர் வகுடு எடுத்தா வட்டு கொண்ட போட்டா.
ஆமா ஆமா, வட்டு கொண்டை போட்டாள் அப்படின்னா என்ன?
அப்படின்னா என்னம்மா?
அது கொண்டை போடுறது ஆள்கிட்ட போய் கேளு.
தலையை அப்படியே வட்டமா ஒண்ணுக்கு மேல ஒரு சுத்துக்கு மேல ஒரு சுத்து, ஒரு சுத்துக்கு மேல ஒரு சுத்தா சுத்திட்டா.
கொண்டை போடணுமாக்கும் தலைய.
ஆமா,
இப்ப கொண்டு வந்திருக்காங்க பாரு, டிசைன் டிசைனா கிளிப்பு.
என்னம்மா
நாலு சுருட்டு சுருட்டி அந்த கிளிப்பை மாட்டினா வேலை முடிஞ்சிச்சு.
மேல முடிஞ்சிச்சா?
ஆமா, ஆ சொல்லியா.
ஹலோ.
எப்படி பதினாறு முழ கூந்தலையும் வட்டு கொண்ட போட்டா.
வட்டு கொண்டை போட்டாள்,
முப்பத்தி இரண்டு வகையான மலர்கள் எடுத்தா.
மலர்கள் எடுத்தாள், தலையிலே சூடினாள்.
அத்தனையும் தலையில சூடினா. முப்பத்தி ரெண்டு வகைனா என்ன வகைலாம் சொல்லு பார்ப்போம்.
முப்பத்தி ரெண்டு வகை அப்படின்னு சொன்னா வாடாமல்லி, வசந்த மல்லி, சூடாமல்லி, சுடர் மல்லி, அடுக்கு மல்லி, குண்டு மல்லி, பிச்சி பூவு, தாளம்பூவு, தாமரைப்பூவு, அல்லிப்பூவு, அரளிப்பூவு, சாமந்தி பூவு, கேந்தி பூவு, செவ்வரளி பூவு, சேவல் பூவு, ரோஜா பூவு.
குண்டு மல்லி, அரளிப்பூ, ஆமா சேவல் பூ. அதுல சேவல் பூ எங்க இருக்கு?
அந்த இருக்குல்ல இடையில சோப்பு சோபா, ரோஜா பூவா?
அது ரோஜா பூமா. ஆமா, அத்தனை மலர்களை எடுத்தா.
சரி, மலர்களையும் எடுத்தாள்,
அதுக்கு மேல உச்சியில ஒரு தாளம்பூ எடுத்து வை.
தாளம்பூவை எடுத்து சூட்டினாள்.
தாளம்பூ எதுக்கு எடுத்து வைக்க?
தாளம்பூதாயா, அதாவது எத்தனை பூ வச்சாலும் இருக்க வாட கூடுனது தாளம்பூ.
தாளம்பூ தான்.
ஆமா,
தாளம்பூவை வச்சவங்களுக்கு மணக்காது, பின்னாடி வாரவங்களுக்கு எட்டு தெருவுக்கு மணக்குமா தாளம்பூவோட வாடை.
மணக்காது. அதுதான் வச்சவருக்கு மணக்காத வாசம் உள்ள தாளம்பூ சூடினால் என்ன?
தாளம்பூவை எடுத்து சூடினா. ஏமா, இந்த உலகத்துல ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு மலர் பிடிக்கும்.
ஒவ்வொரு மலர் பிடிக்கும்.
பார்வதியாளுக்கும் என் தாய் செங்காட்டு நீலியம்மாளுக்கும் பிடிச்சது.
எங்க கொண்டையில ஒண்ணுமே இல்லையா?
அது என்ன கொண்டு வந்திருக்காங்கல்ல?
நான் வச்சிருக்கேன் பிளாஸ்டிக் பூ டப்பா நிறைய வைக்காம மறந்தாக்குல வந்துட்டேன்.
அப்படியாம்மா, நீ கேட்டா தான் கிடைக்கும்.
ஆமா, கேட்டா தான் கிடைக்குமா?
ஆமா, கேளுங்கள் தரப்படும்னு சொல்லியிருக்காங்கல்ல.
என்ன சொல்லியிருக்காங்க?
பூவை சொன்னேன்.
அதான.
ஆனால் பார்த்த அதாவது பார்வதிக்கும் இசக்கியம்மாளுக்கும் பிச்சிப்பூ ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, ஆமா ஆமா, பிச்சி பூ ரொம்ப பிடிக்கும்.
அதே மாதிரி ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு பூ பிடிக்கும்.
ஆமா ஆமா, பிடிக்கும்.
இந்த உள்ள உட்கார்ந்துருக்கா பாரு முத்தாரம்மா,
என் தாயி வேதசக்தி முத்தாரம்மா
அவளுக்கு எந்த பூ பிடிக்கும்னு சொல்லு பார்ப்போம்.
பிச்சி பூ.
பிச்சி பூ ஒண்ணுமா, செவ்வரளி பூனா அம்மாவுக்கு அப்படி ஒரு இஷ்டம்.
ஆமா ஆமா, ஆகையினால்
ஆகையினால் அதான் பாருங்க, குலசைக்கு மாலை போடுறவங்க நிறைய பேர் செவ்வரளி பூ தான் வாங்கி போடுவாங்க.
போடுவாங்க.
ஆகையினால் முப்பத்தி ரெண்டு மலர்களை சூடி அதற்கு உச்சியில அழகான ஒரு தாளம்பூ எடுத்து சூடினார்.
ஆமா, மலர்களை சூடி தாளம்பூவை எடுத்து சூடினால் சூடி அந்த பார்வதி அம்மா
அந்த தாளம்பூவை சூடி என் தாய் பார்வதியால் காதுக்கு ஏற்ற கம்மல்களை மாட்டி உருட்டு தட்டு, செவிட்டு தட்டு, உணப்பத்தட்டு, அலங்காரத்தட்டு.
கம்மல்களை மாட்டி அலங்காரத்தட்டு அப்படின்னு சொன்னா, அதாவது கீழே காத்துல இருந்து இப்ப உட்கார்ந்துருக்காங்கல்ல பாட்டி, அங்க பாரு உட்கார்ந்துருக்கல உறங்கிட்டு இருக்காங்க.
அப்படின்னா என்னம்மா? ஆமா, அப்படியாம்மா?
அவங்க கிட்ட கேட்டா சொல்லுவாங்க.
அவங்க உறங்குறாங்கன்னு சொல்லாத, கண்ணை மூடி கதையை கற்பனையில யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லு.
ஆமா, அப்படியா?
ஆமா, நீயே உறங்குறாங்கன்னு சொல்லுத.
அப்படி சொல்லலாமா?
ஆ, குருட்டு தட்டு, உணப்பத்தட்டு அத்தனையும் மாட்டினா.
ஆமா அப்படின்னு சொல்லி, அதாவது கீழ இருந்து மேல வரைக்கும் குத்தி வச்சிருப்பாங்க, காது குத்தி வச்சிருப்பாங்க.
ஆமா, குத்தி வச்சிருப்பாங்க. ஆமா,
அதுக்கு பேர் தான். ஒவ்வொரு கம்மலுக்கும் ஒவ்வொரு பேர் உண்டு.
பேர் உண்டு.
ஆமா,
அதுதான் குருட்டு தட்டு, செவிட்டு தட்டு, உணப்பத்தட்டு, அலங்காரத்தட்டு.
அலங்காரத்தட்டு.
முத பாரு, அந்த காலத்துல பாட்டிமார்கள் அது காதுல போட்டிருந்தாங்க.
என்ன? ஆமா,
இப்ப உள்ளவங்க வர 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 ஸ்டைல்னு சொல்லி கம்மலே போடுறது கிடையாது.
கிடையாது கிடையாது.
இப்ப வெளிநாட்டுல அதை ஒரு மருத்துவமா ஆக்கிட்டான்.
மருத்துவமா ஆக்கிட்டாங்களா?
என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நம்ம துணி காய போடுற கிளிப் இருக்கு பாரு, அந்த கிளிப் எடுத்து காதுல இங்க இருந்து இங்க வரைக்கும் இப்படி மேல மேல மாட்டி வச்சிருப்பான்.
என்னய்யா? ஆமா, அப்படி மாட்டி வச்சா?
ஒரு மணி நேரத்துக்கு மாட்டி வச்சுட்டு அதுக்கு ஒரு அமௌண்ட்டை பில்லை போட்டு வாங்கிடுவான்.
ஆமா, வாங்கிடணும்.
எதுக்கு தெரியுமா? அப்படி மாட்டி வச்சா நம்மளோட அறிவு சிந்தனையை தூண்டுற நரம்புகளுக்கு இது போய் தூண்டுதலா இருக்குமா?
எதுக்கையா? ஆமா ஆமா,
இந்த கிளிப்பு மாட்டுற இடத்துல இருந்து தான் உணர்ச்சி போகுதான்.
அதானே பார்த்தேன். அதனாலதான் அந்த காலத்து பாட்டிமார்கள்லாம் அறிவோடு இருந்திருக்காங்க.
ஆமா, அந்த காலத்து பாட்டிமார்கள்லாம் காதுல அந்த உணப்பு தட்டு குருட்டு தட்டுலாம் மாட்டியிருக்காங்க.
அது நம்ம தமிழர்கள் அப்பவே கண்டுபிடிச்சிட்டோம்.
எம்மா, நான் சும்மா மேடைக்கு சொல்லணும்னு சொல்லல,
வெள்ளைக்காரங்க இப்பதான் கண்டுபிடிக்காங்க.
போய் நீங்க போய் நெட்ல போட்டு பாருங்க, இயர் ட்ரீட்மெண்ட் போட்டு பாருங்க, வரும்.
ஆமா, வரும் வரும்.
ஆகையினால் குருட்டு தட்டு, உணப்பத்தட்டு, அலங்காரத்தட்டு, செவிட்டு தட்டு அத்தனையும் மாட்டி என் ஆதிசக்தி பார்வதியார் அவ மேலும் என்ன எடுத்து வைக்கின்றார்?
ஆகையினால் செவிட்டு தட்டு அத்தனையும் மாட்டி ஆதிசக்தி பார்வதியா என்னை என்னையா எடுத்து வைக்கின்றார்?
நெத்திக்கு ஏற்றதொரு நெத்தி சுட்டி போடுவாளா?
நெத்தி சுட்டி போடுவாளா?
என் தாய் பார்வதியார் அப்படியே அலங்கரிக்கா.
அலங்கரிக்கா.
கண்டவர் மணங்கவரும் காசி ரத்ன மாலை போட்டு,
காசிரத்ன மாலை போட்டு,
நின்றவர் வணங்கவரும் நீலரத்ன மாலை போட்டு,
நீலரத்ன மாலை போட்டு,
பார்ப்பவர் மணங்கவரும் பதைக்க ரத்ன மாலை போட்டு, என்னத்தை போட்டு?
போட்டு மாலையை போட்டு,
பதைக்க ரத்தன மாலை போட்டு காஞ்சிபுரம் பட்டுங்கட்டி என் கண்ணன் தங்கையை கிளம்புகிறார்.
கட்டுங்கட்டி ஆமா.
அது மட்டுமா, இடுப்புக்கு ஏற்ற ஒட்டியானம், காலுக்கு தண்டை கொலுசு மாட்டி, கைக்கு ஏற்ற விரல்களுக்கு ஏற்ற கங்கணங்களை போட்டு.
அது மட்டுமா, ஒட்டியானம், கொலுசு மாட்டி, போட்டு.
ஐயா கங்கணம்னா என்னன்னு தெரியுமா?
தெரியாத
கைக்கு விரலுக்கு ஏற்ற கங்கணம்களை நீ போட்டுங்க என்னன்னு தெரியுமா?
தெரியாத மோதிரம் மோதிரம்
கங்கணம்னா வளையல். கங்கணம்னா வளையல்.
வளையல்.
கைக்கு ஏற்ற கங்கணம் போட்டு, பத்து விரலுக்கு ஏற்ற அழகான பதக்கத்தாலான மோதிரம் போட்டு, என் தாயான இந்த முத்தாரம்மாள் அவ மேலும் எப்படி அலங்கரிக்கா?
ஆமா, மோதிரம் போட்டு முத்தாரம்மா எப்படி எப்-
எப்படி எப்படி அலங்கரிக்கின்ற
பாடகன் தண்டை கொழுசு ஈடு உண்டு முக புதுசு,
ஐயா, இந்த ஊருக்கு நாம புதுசு.
உண்டு முக புதுசு,
ஆமா, இந்த ஊருக்கு நாம புதுசு.
பத்திரமாத்த தங்க ஒட்டி யானம்மா.
தங்க ஒட்டி யானமா.
எம்மா
சிந்தனை என் மேல இருக்கணும்.
அது ரைட்டு.
ஆமா,
என் எண்ணம் பூரா செட்டுக்காரன் மேலேயே இருக்கு.
நீ அவரை நினைச்சுக்கிட்டு நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும்.
ஆமா, நாளை சாயந்தரம் வரைக்கும் தான் நினைக்க முடியும்.
ஆமா, ஆகையினால் என்ன?
ஆகையினால் எம்மா ஈடு உண்டு முக புதுசுன்னு நான் சொல்லுதேன்.
ஆமா
இந்த ஊருக்கு நாம புதுசுங்க என்னம்மா?
ஆமா, இந்த என்ன ஊரியா இது மறந்து போச்சா?
படுக்க பத்து.
ஆ, இந்த படுக்கப்பத்து ஊருக்கு இந்த இளைய கலைஞர் ராமர் முருகேசன் வில்லிசை குழுவினர்கள் நாங்கள் அனைவர்களும் புதுசு.
ஆமா, நீ ஊரை மறந்து போச்சுங்க. ஆமா, இந்த ஊரு இந்த ஊருக்குள்ள ஒரு இடத்துலயாவது அடிச்சிட மாட்டோமான்னு நான் ஏங்காத நாள் கிடையாது.
ஆமா, ஏன் ஐயா
ஏன்னா எப்பயோ பெரிய பெரிய புலவரு
பெரிய புலவர்னா எப்படி ஒரு நாலு தூணு தண்டி இருப்பாங்களா?
அப்படி இருந்தாலும் இருக்காங்கம்மா.
ஆமா
இப்ப இருக்க பெரிய புலவர் இந்த ஏரியாவை சுத்தி தான் சுத்தி சுத்தி அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமா, அந்த இவங்கள மாதிரி ஆளுக்கு பூரா அவங்கள தானே தேடி போய் எடுக்காங்க, அதான் அடிக்காங்க.
அதுவும் இல்லாம இந்த ஊர்ல இருக்க ஒரு ஆளு தான் அந்த அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி சுத்தி வந்துட்டாலே அவர் தான் ஸ்பான்சர்.
நான் கமாண்ட பார்த்தேன், கமாண்ட அண்ணா அவங்க எங்க இருக்காங்க சொல்லுங்களேன், நான் வரணும்.
அப்படியாம்மா? யாரு?
ஒரு ஆளு பின்னாடி இருக்க ஆளு.
அப்படியாம்மா?
ஆமா,
கேட்கத்தானே செய்வாங்க. ஆனா சீனி எங்க இருக்கோ அங்கதான் சித்தரும்பு தேடி போவோம்.
ஒன்னையும் எடுத்து போட்டு என்ன செய்ய என்ன செய்ய?
என்ன பண்ண? ஆனால் யாரு? என் தாயான பார்வதி அம்மாள்
பார்வதி அம்மா
ஆமா,
பத்திரமாத்த தங்க ஒட்டி ஆனம்மா,
தங்க ஒட்டி யானம்மா,
அவளை பார்க்க பதினாயிரங்கன் வேணுமா, அவளை பார்க்க பதினாயிரங்கன் வேணுமா, எம்மா வேணுமா,
அந்த ஒட்டி யானத்தா
திருமாத்த தங்க ஒட்டி யானமா
யானமா.
பார்க்க பதினாயிரம் கண் வேணுமா?
எம்மா பார்ப்பவர் மனம் பரவசமுறை கேட்பவர் மனம் கண்டு மகிழ்ந்திட,
அப்படியே பார்ப்பவர் மனம் பரவசம் முறை கேட்பவர் மனம் கண்டு மயங்கிட.
பார்ப்பவர் மனம் பரவசமுறை கேட்பவர் மனம் கண்டு மகிழ்ந்திட.
பார்ப்பவர் மனம் பரவசம் முறை கேட்பவர் மனம் கண்டு மயங்கிட.
அப்படி காசினியோர் எம்மா காசினியோர் அப்படி காசினியோர் புகழும் பட்டு சேலையா,
ஆமா சொல்லு, ஆ சொல்லு. புகழும் பட்டு சேலையா,
அங்க இருகரையிலும் தங்க சருக வேலையா, எம்மா இருகரையிலும் தங்க சருக வேலையா, எம்மா வேலையா.
அந்த சேலையில
ஆசிரியர் புகழும் பட்டு சேலையா
புகழும் பட்டு சேலையா.
இருவேரையும்
வேலையா.
எம்மா மூவாயிரம் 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 பொன்பேருமா மூக்குத்தி பச்சை கல்லா.
அப்படி மூவாயிரம் பொன் பெறுமா மூக்குத்தியம் பச்சைக்கல்லா.
யாருக்கு?
யாரு யாருக்கு?
என் பெரிய முத்தார் அம்மாளுக்கு
அடேங்கப்பா மூக்குத்தி.
மூக்குத்தி அப்படி போடுதான்.
சாயந்துக்கார அம்மா மூக்க பாரு,
ஆமா, அது எதுக்கு மூக்குத்தி எல்லாம் போட்டுக்கிட்டு?
அழகா மூக்கு குத்துனா இன்னும் கொஞ்சம் அழகு கூடும், முக லட்சணம்.
என்னது கூடும்? வாய்ப்புள்ள ராஜா, வாய்ப்புள்ள.
ஏய்யா, அதாவது என்னத்தான் பெண்கள் எவ்வளவுதான் எவ்வளவுதான் நாம அலங்கரிச்சாலும்,
என்னம்மா? ஆமா,
ஆமா ஐயா, ஆமா அந்த அம்மா ஜெராக்ஸ் காப்பி மாதிரியே இருக்காங்கல்ல.
அவளுக்கு மூவாயிரம் பொன்பேருமா மூக்குத்தி பச்சை கல்லா.
நான் சொல்ல வந்ததை சொல்ல விடல பத்தியா?
என்னம்மா சொல்ல வந்த?
எவ்வளவுதான் அலங்காரம் செஞ்சாலும் அப்படியா?
அதான் அடுத்தால வாரங்கம்ல. அப்படி மூக்குள்ள ஒரு எம்மா மூக்குள்ள ஒரு புல்லாக்கு பேசரி,
ஆமா சொல்லு. புல்லாக்கு பேசறியே வேண்டாம்.
தங்கர் கையால கையில ஒரு வீசரி, தங்கர் கையால கையில ஒரு வீசரி, எம்மா வீசரி,
சி எம்பெருமாளுக்கு
மூக்கில ஒரு புல்லாக்கு பேசரி,
போட் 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 பேசரி.
ஒரு
ஈசரியே. ஏ என்னய்யா, அதாவது எவ்வளவுதான் நம்ம பெரிய பெரிய நகையெல்லாம் போட்டாலும் ஒரு சின்ன கல் வச்ச மூக்குத்தி மூக்குல போட்டா,
எம்மா மூக்குத்தி எதுக்கு போடுறாங்க? என்ன போட்டாலும் போட்டா அதாம்மா, எவ்வளவுதான் பெண்கள் அலங்காரம் பண்ணாலும் ஒரு சின்ன கல் வச்சு மூக்குத்தி மூக்குல போட்டா
நான் என்ன சொன்ன சொல்லு பாப்போம். என்ன அது ஒரு தனி அழகு கொடுக்கும் முகத்துக்கு.
அதுதான் அண்ணாவியா இருக்கணும்.
ஏய்யா
சிந்தனை எந்த பக்கம் இருந்தாலும் காது கேட்டுக்கிட்டே இருக்கும்.
அப்படியா?
ஆமா,
அப்படி நான் பின்னாடி பார்க்கவும் அவரை நினைச்சிட்டியோன்னு நினைச்சேன்.
நான் சொல்லுமா, தனி ஒரு அழகா இருக்கும், முக லட்சணமா இருக்கும்னு தெரியும்.
ஆமா, அழகா முக லட்சணமா இருக்கும். ஆமா,
எதுக்கு மூக்குத்தி போடுறாங்க அதை சொல்லு.
நிறைய கோபம் வந்தா மூக்கு குத்துனா கோபம் வராதுன்னு மூக்குத்தி போடுவாங்க.
என்ன மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு போடுற மாதிரியா?
எனக்கெல்லாம் கரெக்டா பத்து வயசுல எங்க ஐயா மூக்க குத்தி மூக்குத்திய போட்டு விட்டாரு.
உங்க ஐயா மூக்க குத்துனாரா?
ஆமா ஆமா, எனக்கு எங்க ஐயா குத்தலையா, எனக்கு எங்க அப்பா குத்தி விட்டாங்க.
எதுக்குமா உனக்கு கோவம் வருதுன்னா? ஆ, அப்படி சொல்லு.
ஆமா ஆமா,
எதுக்கு மூக்குத்தி போடுறாங்கன்னா, ஆண்டவன் ஆதி கரை கண்ட சிவபெருமான்
கரை கண்ட சிவபெருமான்
தன்னுடைய உடம்புல பாதி உடம்ப பார்வதிக்கு கொடுத்திருக்கார்.
கொடுத்திருக்கிறார்.
ஆகையினால மீதியை சொல்லு.
ஆமா, மீதியை நான் சொல்லணுமா?
ஆமா, என்ன
அதாவது நம்ம என்னத்தான் பெண்களா பிறந்தாலும் நமக்கு வலது பக்கம் பார்த்தா சிவன், இடது பக்கம் தான் சக்தி.
பிறந்தாலும் சிவன் சக்தி.
அந்த சிவன் முகத்தை மறைக்கிறதுக்காக தான் நாம வலது பக்கம் மூக்குத்தி போடுதோம்.
எந்த பெண்களா இருந்தாலும் வலது பக்கம் பார்க்கும்போது லேசா ஆடவருடைய சாடை அடிக்கும்.
ஆமா தெரியும் தெரியும்.
அதை மறைக்கத்தான்
அழகா வலது பக்கம் நாம தமிழ்நாட்டு பெண்கள் மூக்குத்தி போடுதோம்.
மூக்குத்தி போடுதான்.
வடநாட்டு சைடு பூரா பார்த்தா இடது பக்கம் பார்வதியை கணக்கு பண்ணி இடது பக்கம் மூக்கு குத்துவாங்க,
பார்வதி இடது பக்கம் இருக்கிறதுனால இடது பக்கம் மூக்குத்தி போடுவாங்க.
மூக்குத்தி போடுவாங்க.
அம்மா சாயண்டு நம்ம எந்த ரகம் மூக்குத்தியே போடல, நடு மூக்குல குத்தி முன்னாடி போட்ட வேண்டியதுதான்.
ஆமா, நம்ம நடுமூக்குல குத்திடுவோம், போட்டுற வேண்டியதான்.
ஆகையினால் ஆனால்
ஆமா, ஆனால்
நடு மூக்குல இப்படி குத்தணுமாம்மா, இப்படி குத்தணுமா?
எப்படி குத்தணும்?
ஆனா
அப்படிதான் குத்திருக்காங்க ஆப்பிரிக்காவுல பூரா.
அப்படியாம்மா
செல்லுல பார்க்கவே பயமா இருக்கு.
பயமா இருக்கும்.
ஆமா,
மூவாயிரம் முன்பெருமா மூக்குத்தியாம் பிள்ளாக்கா அப்படி தங்க நகைகளை போட்டு தாமரை இதழ் பூ பரப்பிட கோமதேக பதைக்கம் மின்னிட,
மூக்குத்தியம் புல்லாக்கா. ஆமா, தாமரை இதழ் பூ பரப்பிட கோமதேக பதக்கம் மின்னிட.
எம்ம தாமரை இதழ் பூ பரப்பிட கோமதேக பதைக்கம் மின்னிட,
ஆமா, தாமரை இதழ் பூ பரப்பிட கோமதேக பதக்கம் மின்னிட.
அப்படி சாந்து மையே சாந்து மைய புருவ ரெண்டும் தீட்டினா
ஆமா சொல்லு. ஒருவர் ரெண்டும் தீட்டினா
ஒரு சாயலாக பல்லோலிவ காட்டினாள்.
அந்த கூட்டத்தை பார்த்து
அவள் சாயலாக பல்லோலிவ காட்டினாள், அவள் காட்டினாள்.
சாந்து மைய ஒருவர்
புருவரண்டும் தீட்டினாள்.
தாயே பொருளோடு காட்டினார்.
மாட்டுதா சாந்து மையெடுத்து கண்ணுக்கு தீட்டினார்.
என்னத்தை மாட்டுதா? சாந்து மை.
ஆமா, சாந்து மைனா என்னம்மா?
ஆமா, சாந்து மை அப்படின்னா கண்மை.
சாந்து மைனா என்னம்மா?
என்னய்யா?
சாந்து மைனா கண்ணுக்கு மை போடுறது சரிதான். அந்த மை எதுல இருந்து எடுப்பாங்க?
ஆமா, அதாவது அந்த காலத்துல அஞ்சாறு வக்கீல் அள்ளி போட்டு சுட்டு அந்த சாம்பலை அள்ளி அதுல விளக்கெண்ணைய ஊத்தி குழப்பி சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் சரி பெரிய ஆளுகளா இருந்தாலும் சரி கண்ணுக்கு கண்மை போடுவாங்க.
என்ன அள்ளி குழப்பி வருதப்பா வருதப்பா பல பழம் வருது. யாருக்கு? முத்தாரம்மாளுக்கு.
அது சாமி படப்புக்கு தான் போகுது.
ஏன் உனக்கு வேணுமா?
ஆனால்
ராகம் போட்டு பிடிக்கிறத பத்தியா?
கண்ணுக்கு மை தீட்டி இருப்பாங்க.
ஆமா, இப்பவும் அப்படிதான் போடுதோம்.
ஆனா இப்ப அப்படியா? இப்ப அப்படி இல்லல்ல.
வேற எப்படி போடுதோம்?
அது கண்ணுக்கே மை போடுறதுக்கு ரெண்டு மூணு விதம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
அது என்னத்துல தயாரிக்காங்களோ யாருக்கு தெரியும்.
தெரியும்
அது வேற இருநூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குய்யா.
இருக்கு.
ஆமா, அஞ்சு நாளைக்கு அழியாது.
ஆமா ஆமா, வாட்டர் ப்ரூஃப்னா அழியாது.
வாட்டர் ப்ரூஃப். வாட்டர் ப்ரூஃப்னா என்ன அர்த்தம்? ஆமா, கண்ணுல போட்டா ஒரு வாரத்துக்குனாலும் கண்மை அழியாது.
இப்போ அதுலயும் கூட அழியாம இருக்கிறதுக்கு புருவம் அழிஞ்சு போச்சுன்னா புருவத்தை மாதிரியே டேட்டு வேற போடுறாங்க.
ஆமா, எங்கய்யா போடுதாங்க?
புருவம் புருவத்துக்கு புருவம் இருக்க மாதிரியே டேட்டு.
புருவத்துல. அது சரிதான், அது வேற வந்துட்டா
எல்லாம் காலம் கலியுகம் ஆகி போச்சுடான்னு சும்மாவா சொல்லியிருக்கா.
எல்லாம் வரட்டும்.
ஆகையினால் என் தாயான முத்தாரம்மாளை அலங்காரம் செய்து அறுபத்தி நான்கு அம்மன்மார்களோடு என் ஆதிபரா சக்தி அம்மை உமை பார்வதியார் என் அழகு முத்தார அழைத்துக் கொண்டு அவ எங்க வாரா பாருங்க.
ஆமா, அலங்காரம் செய்து அம்மன்மார்களோடு அந்த அம்மை உமை பார்வதியா அழைத்து கொண்டு அவ எங்கையா வருகின்றார்?
கைலை நல்ல கைலை தேடி, கைலை நல்ல கைலை தேடி, கைலை நல்ல கையிலை தேடி, அந்த காரணி பொன் கையிலை தேடி, காரணி பொன் கையிலை தேடி, காரணி பொன் கையிலை தேடி, கையிலை தேடி.
கையிலை அடியே அடியே
கையிலே நல்ல கையிலே தேடி, கையிலே நல்ல கையிலே தேடி, கையிலே நல்ல கையிலே தேடி, கையிலே தேடி, காரணி பொன் கையிலே தேடி, காரணி பொன் கையிலே தேடி, காரணி பொன் கையிலே தேடி, கையிலே தேடி.
ஓ ஓ அப்படியே அவ கல்லாறு பாதை கூடி, கல்லாறு பாதை கூடி, கல்லாறு பாதை கூடி,
பாதை கூடியே பாதை கூடியே
என் கட்டளை ஐவாராய், கட்டளை ஐவாரா, கட்டளை ஐவாரா, ஏ ஐவாரா.
வாரா.
கல்லாறு பாதை கூடி, கல்லாறு பாதை கூடி,
ஓ
கல்லாறு பாதை கூடி பாதை கூடி
ஆவோய் அம்மா போட் போட் அப்படியே.
கட்டழகி ஏகி வாரா, கட்டழகி ஏகி வாரா, ஏகி வாரா.
யார் வாரா?
யார் யார் ஐயா?
என் பார்வதியால் அறுபத்தி நான்கு அம்மன்மார்களோடு அப்படியே வாரா.
ஆமா, அம்மன்மார்களோடு வாரா.
எங்க வாரா?
எங்க வருகின்றார்?
கைலாசம் வாரா.
ஆமா,
அறுபத்தி நான்கு அம்மன்மார்களோடு அதிகாரி என் தாய் முத்தாரம்மாளோடு, முத்தாறு முத்துப்பேச்சி அம்மாளோடு அப்படியே அந்த ஆதிவல்லி கைலாசம் தேடி என் அழகு நல்ல முத்தாரம்மா வாரபோது தங்க மனசு காரி என் முத்தாரம்மா தாய போல காக்கும் தேவி.
முத்தாரம்மாளோடு. ஆமா, கைலாசம் தேடி வருகின்ற பொழுது
அவ தங்க மனசு காரி என் முத்தாரம்மா தாய போல காக்கும் தேவி.
முத்தாரம்மா
ஏ
தங்க மனசுக்காரி தாய போல காக்கும் தேவி.
தங்க
தாய போல காக்கும் தேவி.
அம்மா படுக்க பத்து அமர்ந்தவளே பல வினைகள் தீர்ப்பவளே.
படுக்கப்பத்து அமர்ந்தவளே பல வினைகள் தீர்ப்பவளே.
படுக்க பத்து அமர்ந்தவளே பல வினைகள் தீர்ப்பவளே.
படுக்கப்பத்து அமர்ந்தவளே பல வினைகள் தீர்ப்பவளே.
அந்த பச்சை மாலின் தங்கை அவ பெரிய முத்தாரம்மாளுக்கு
தங்க மனசுக்காரே தாய போல காக்கும் தேவி,
என் முத்தாரம்மா, ஏ முத்தாரம்மா,
தங்க மனசுக்காரி
பெரிய முத்தாரம்மா.
தாய போல காக்கும் தேவி.
அவ மூன்று முகம் கொண்டவளா ஆறு நல்ல கரத்தலை.
மூன்று முகம் கொண்டவளாறு நல்ல கரத்தலையே.
அவ மூன்று முகம் கொண்டவளா ஆறு நல்ல கரத்தலை.
அவ மூன்று முகம் கொண்டவளாறு நல்ல கரத்தலையே.
அந்த முக்கண்ணனார் தேவி அவ எங்க முத்தாரம்மாளுக்கு
தங்க மனசுக்காரியே தாய போல காக்கும் தேவியே.
ஓ பெரிய முத்தாரம்மா,
தங்க மனசுக்காரியே தாய போல காக்கும் தேவியே.
என் முத்தாரம்மா. அவ வியல்வியில பிறந்தவளா வியாத சக்தி முத்தாரம்மா.
வேள்வியில பிறந்தவளாம் வேத சக்தி முத்தாரம்மா.
அவ வியல்வியில பிறந்தவளா வேத சக்தி முத்தாரம்மா.
வேள்வியில பிறந்தவளாம் வேத சக்தி முத்தாரம்மா.
அவ முத்து மாலை அம்மாளாக முப்புடாதி வாராளே.
தங்க மனசுக்காரியே தாய போல காக்கும் தேவியே.
என் முத்தாரம்மா, என் முப்புடாதி,
தங்க மனசுக்காரியே தாய போல காக்கும் தேவியே.
என் முத்தாரம்மா. அம்மா அறுபத்தி நான்கு அம்மன்மாரும் அழகு வேள்வியில் பிறந்தவளா.
அறுபத்தி நாலு அம்மன்மாரும் அழகு வேள்வியில் பிறந்தவாளா.
அவ அறுபத்தி நான்கு அம்மன்மாரோடு அழகு வேள்வியில் பிறந்தவளா.
அறுபத்தி நாலு அம்மனோடு அழகு வேள்வியில் பிறந்தவாளா.
அவ உச்சி முதல் பாதம் வரை உலகத்தையே ஆள வந்த
தங்க மனசுக்காரியே தாய போல காக்கும் தேவியே.
எங்க முத்தாரம்மா, பெரிய முத்தாரம்மா,
தங்க மனசுக்காரியே தாய போல காக்கும் தேவியே.
என் முத்தாரம்மா. எனக்கு அம்மாவாய் இருப்பவளே ஆதரவு தருபவளே.
அம்மாவாக இருப்பவளே ஆதரவு தருபவளே.
எனக்கு அம்மாவாய் இருப்பவளே ஆதரவு தருபவளே.
எனக்கு அம்மாவாக இருப்பவளே ஆதரவு தருபவளே.
எம்மா அனாதையாய் நின்ற என்ன அள்ளி அணைத்தவளே தங்க
மனசு காரியே தாய போல காக்கும் தேவியே.
என் முத்தாரம்மா, ஏ முத்தாரம்மா.
தங்க மனசு காரியே தாய போல காக்கும் தேவியே.
போ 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 அப்படியே. எம்மா தாய போல வந்தவளே தங்க குணம் கொண்டவளே.
தாய போல வந்தவளே தங்க குணம் கொண்டவளே.
எம்மா தாய போல வந்தவளே தங்க குணம் கொண்டவளே.
தாய போல வந்தவளே தங்க குணம் கொண்டவளே.
எம்மா தனிமரமா நின்ன என்ன தாங்கி பிடித்தவளே தங்க
தங்க மனசு காரியே தாய போல காக்கும் தேவியே.
என் முத்தாரம்மா, பெரிய முத்தாரம்மா,
தங்க மனசு காரியே தாய போல காக்கும் தேவியே.
என் முத்தாரம்மா. அவ குலசை நகர் ஆண்டவளே குறவே அடங்கொண்டவளே.
குலசை நகர் ஆள்பவளே குறவே ஆடம் கொண்டவளே.
எம்மா குலசை நகர் ஆண்டவளே குறவே அடங்கொண்டவளே.
குலசை நகர் ஆள்பவளே குறவே ஆடம் கொண்டவளே.
அந்த குறைகளை எல்லாம் தீர்க்க வந்த குலசை நகர் முத்தாரம்மா,
தங்க மனசு காரியே தாய போல காக்கும் தேவியே.
என் முத்தாரம்மா, எங்க முத்தாரம்மா,
தங்க மனசு காரியே தாய காக்கும் தேவியே.
பெரிய முத்தாரம்மா. அவ அள்ளி வாரங்கோடு பாரிராமன் தங்கை அவள்.
அள்ளி இவ வரம் கொடுப்பா ஹரிராமன் தங்கை அவள்.
எம்மா அள்ளி நல்ல வரங்கொடுப்பாள் ஹரிராமன் தங்கை அவள்.
அள்ளி நல்ல வரம் கொடுப்பா ஹரிராமன் தங்கை இவள்.
சொல்லி வரம் கொடுப்பவளே சொக்கேசன் தேவி அவள்.
தங்க மனசுக்காரியே
என் முத்தாரம்மா,
தாய போல காக்கும் தேவி
என் முத்தாரம்மா,
தங்க மனசுக்காரி தாய போல காக்கும் தேவி.
என் முத்தாரம்மா, அவ தங்க மனசுகாரி எங்க முத்தாரம்மா தாய போல காக்கும் தேவி.
போடே ஓடியா
அவ தங்க மனசுகாரி என் முத்தாரம்மா தாய போல.
அப்படியேதான் காரியே போல காக்கும் தேவியே.
தங்க மனசுக்காரி தாய போல காக்கும் தேவி.
விடாத விடாத ராசா, அப்படியேதான். என் முத்தாரம்மா,
தங்க மனசுக்காரி தாய போல காக்கும் தேவி.
என் முத்தாரம்மா,
அவ எங்கோ நிறைந்தவளே ஏகபர புரணியே.
அம்மா எங்கோ நிறைந்தவளே ஏக பர பூரணியே.
எம்மா எங்கோ நிறைந்தவளே ஏகபர புரணியே.
அம்மா எங்கோ நிறைந்தவளே ஏக பர பூரணியே.
அந்த ஈசனையே சோதித்த என் தேவி முத்தாரம்மா,
தங்க மனசுக்காரியே தாய போல காக்கும் தேவி.
என் முத்தாரம்மா.
என் முத்தாரம்மா, என் முத்தாரம்மா.
யாரு?
யார் யாரு?
என் தாய் முத்தாரம்மா.
என் தாய் முத்தாரம்மா
நேர ஆதிவள்ளி கைலாசம் தேடி அம்மை பார்வதியார் என் அழகு முத்தார் அம்மாளை அக்காலங்கை அறுபத்தி நான்கு பேர்களையும்
கைலாசம் தேடி பார்வதியாள். ஆமா, அறுபத்தி நான்கு பேர்களையும் அழைத்து வருகின்றார்.
அப்படியே அழைத்து வருகிறார். அழைத்து வந்து என் தாயான முத்தாரம்மா முத்தாறு முத்து பேச்சி அம்மாளோடு மற்றும் அறுபத்தி நான்கு அம்மன்மார்களோடு ஆதிவள்ளி கைலாசத்துக்குள்ள வாரா.
ஆமா, அந்த முத்தாரம்மா முத்து பேச்சியம்மாளோடு அம்மன்மார்களோடு வருகின்றார்.
யார் பார்த்தா?
யார் பார்த்தார்?
ஆண்டவன் ஆதி கரை கண்ட சிவபெருமான் பார்த்தார்.
சிவபெருமான் பார்த்தார்.
ஏ பார்வதி, நில்லு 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 நில்லு.
ஏ ஏ பார்வதி, கொஞ்சம் நில்லு, எங்க வார?
ஆ, எங்க வார? நீ இங்க இருந்து பூலோகத்துக்கு உன்னை வேள்வியை அணைக்க போக சொன்னேன்.
ஆமா, போக சொன்னேன், தனியா தானே போன.
நீ தனியா தானே போன? ஆமா, தனியா தான் போனேன்.
இப்ப யாரு உன் கூட வந்திருக்கிறது?
இப்ப இத்தனை பேரை கூட்டிட்டு வந்திருக்கிய, ஒரு கூட்டத்தையே உன் கூட சேர்த்து அழைச்சிட்டு வந்திருக்கியம்மா, இது யாருன்னு கேட்டாரு என்று பகவான் பார்வதி இடத்துல கேட்ட உடனே
எங்க இருந்து வந்தா இத்தனை பேரும்? ஆமா, சொல்லு சொல்லு என்று பார்வதி இடத்திலே கேட்டவுடனே, ஆமா, பார்வதியார் பகவானே, கிடையாது கிடையாது, நினைக்க வேண்டாம்.
அப்ப பார்த்தால் பார்வதியார், பகவானே, இது வேற யாரும் கிடையாது, நீங்க யாரோ எவரோன்னு நினைக்க வேண்டாம். இது யாரு தெரியுமா?
யார் யார் ஐயா?
நான் வேள்வியை அழைக்க போனேனா அப்படி போகும்போது அந்த புகையால என் உடம்பெல்லாம் வேர்த்துச்சா?
ஆமா. ஆமா. வேர்த்திச்சா?
அப்படி வேர்க்கும் போது என் முகத்துல இருந்த அந்த முத்து முத்தான வேள்விகளை, அந்த முத்து முத்தான வேர்வைகளை என் வலது கரத்தால வலிச்சேன்.
ஆமா. ஆமா. வே வேர்வைகளை, ஆமா, அப்படி வலிச்சு அப்படி போட்டேன்.
அப்படி வேள்வியில போட்டம் பாருங்க.
ஆமா.
வேள்வியில பட்ட நேரத்திலே அக்கினியில இருந்து ஆதிபரா சக்திக்கு அடுத்த சக்தியா ஆறு கரத்தோடு மூன்று முகத்தோடு என் தங்கச்சி முத்தார் அம்மா வந்து பிறந்தா.
பட்ட நேரத்திலே மூன்று முகத்தோடு முத்தாரம்மா பிறந்தாள்.
அவளை பார்த்த உடனே
எனக்கு விட்டுட்டு வர மனசு இல்ல.
அந்த காட்டுக்குள்ள நான் தன்னந்தனிமையா விட்டுட்டு வர முடியுமா?
என் தங்கச்சியை நான் விட்டுட்டு வருவானா?
முடியாதுல்ல.
முடியாதுல்ல.
அதனாலதான்
அதுவும் என் தங்கச்சி அழகுல குறைஞ்சவளா இருக்காளா, அவளை கொஞ்சம் பாருங்களேன்.
எப்படி இருக்கா பார்த்துட்டானே.
ஏன் ஐயா நீ அவளை பார்த்துக்கிட்டே தான் இருக்க, அந்த அம்மா மாதிரி இருக்கா அந்த அம்மா மாதிரி இருக்கான்னு வேற சொல்லிக்கிட்டே இருக்க.
என்னம்மா என்ன ஏம்மா எங்க யாரை கொண்டு எங்க சேர்க்க?
என்னய்யா அப்படியா?
இது தோட்டமும் வழியும் தூர. ஆமா ஆமா, அதைத்தான் சொல்லுதேன்.
என்னய்யா அப்படி சொல்லாதய்யா, அதுதான் தோட்டம் கோழியும் தூர. ஆமா, என் தங்கச்சி அழகுக்கு யார் வந்து நிக்க முடியும்?
ரெண்டும் ஒண்ணுதானே. ஏம்மா இது உன் தங்கச்சியா?
அப்ப யாருன்னு நினைச்ச நீ?
நான் என் வேற யாரோம்லாம் நினைச்சேன், உன் பிள்ளையோன்னு நினைச்சேன்.
நீ நினைக்கத்தானே செய்வ. அப்படித்தான் சொ கேட்காங்க நிறைய இடத்துல.
என்னம்மா
அவளை கேட்டாலும் பரவாயில்ல, ஒன்னியே என் பிள்ளையான்னு கேட்காங்க.
எனக்கு சந்தோஷமா இருக்குல்ல?
ஆமா, நீ சின்ன பையன் மாதிரி இருக்கியா இல்ல நான் தான் கிழவி மாதிரி இருக்கானான்னு தெரியல.
இல்லம்மா எனக்கு சந்தோஷமா இருக்குல்ல?
உனக்கு சந்தோஷமா தான் இருக்கும். அப்போ எப்படி கேட்டாங்க?
அது என்ன உன் வீட்டுக்கார அம்மாவான்னு கேட்காங்க.
ஆமா, என் ஹவுஸ் ஓனர்னு சொல்லிட வேண்டியதானே நீ?
ஆனா எம்மா நான் இப்ப சொல்லிடுறேன், நிறைய பேர் என்கிட்ட இதைத்தான் கேட்காங்க.
ஆமா. என்ன என்னய்யா?
குடத்துல இருக்குது என் கூட பிறந்த மொத பாவம், அவன் என் கூட பிறந்த அக்கா.
ஆமா, மொத பாவமா? நீ ஏன் சொல்ல மாட்ட?
ஆமா, ரெண்டாவது பாவம் மொத பிறந்தது வீட்டுல இருக்கு.
ஆமா, ரெண்டாவது பாவமா வீட்டுல இருக்கு.
ஆமா, இது இன்னொரு அக்கா.